இப்போ விஜயோட நீங்க ஒர்க் பண்றீங்க, விஜய் இப்போ வந்திருக்கார் பாலிடிக்ஸ்க்கு, அதை பத்தி நீங்க என்ன ஃபீல் பண்றீங்க?
சிம்பிளி ஒரு பப்ளிசிட்டிக்காகவோ இல்லை ஒரு எலெக்ஷன் கேம்பெயின் பண்ணி காசு வாங்குறதுக்காகவோ அந்த மாதிரி ஒரு ஆளை எடுத்தாங்கன்னா திரும்ப இவருக்கும் கொஞ்சம்.
அதே மாதிரி இப்போ அந்த கழுகு கிருஷ்ணா அவரும் சேர்ந்து மாத்திட்டு இருக்காங்க. இப்போ வந்து ட்ரக்ஸ் ட்ரிங்க்ஸ் தான் அதிகமா வந்துட்டு இருக்கு இண்டஸ்ட்ரி. நம்ம காலகட்டங்கள் அப்படி கிடையாது.
Even now my son have told me, அம்மா காலேஜஸில் ganja is available.
You are not interest in coming to politics.
Politics வரலாம். சோஷியல் மீடியாவில் வந்து இன்ஃப்ளூயன்சஸ் பண்ணுறாங்கன்னா they are doing it for money. இன்னைக்கு ஒரு ஆர்டிஸ்ட் வேணும்னா இன்ஸ்டாகிராம் ஓப்பன் பண்ணுறாங்க.
ஒரு உங்களுக்கு அந்த ஆசை இருந்துச்சா, என் குழந்தைங்க வரணும், எனக்கு ஒரு வாரிசு வேணும் இண்டஸ்ட்ரியில, அந்த மாதிரி ஏதாவது இருந்துச்சா உனக்கு?
பொண்ணுன்னா அது வேறு விஷயம். இப்போ ஒரு ஒரு பையன் வந்து வரணும்னா
ஒண்ணுக்கு மூணு வச்சிருக்கீங்க குழந்தைங்களா, ஒண்ணுக்கு கூட சினிமா இண்டஸ்ட்ரியில இன்ட்ரெஸ்ட் இல்லையா?
மூணு பேருக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை.
மூணு பேருக்கும் சுத்தமா.
இல்லை
உங்களுக்கு அந்த ஆசை இருந்துச்சா, என் குழந்தைங்க வரணும், எனக்கு ஒரு வாரிசு வேணும் இண்டஸ்ட்ரியில, அந்த மாதிரி ஏதாவது இருந்துச்சா உனக்கு?
இண்டஸ்ட்ரியில் வந்து ஒரு ஒரு பொண்ணுன்னா அது வேறு விஷயம். இப்போ ஒரு ஒரு பையன் வந்து வரணும்னா இன்றைக்கெல்லாம் பசங்க தானே, அதுக்கு ரொம்ப டாலரன்ஸ் வேணும், ரொம்ப பேஷன்ஸ் வேணும். அந்த வளர்ச்சின்றது ரொம்ப ஈஸி கிடையாது. ஒரு காலத்தில் நம்ம கையில் இருபது படம் ஒரே டைமில் இருக்கும். பத்து வந்து நம்ம கையில் புக்கிங்காக இருக்கும், ஒரு அஞ்சு நம்ம ஒர்க் பண்ணிகிட்ருப்போம், மூணு ரிலீஸ் ஆகி ஓடிட்டுருக்கோம். அப்படி இருந்த காலம் போய் ஒரு படம் அஞ்சு வருஷத்துக்கு வச்சு பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
கண்டிப்பா.
Lot of tolerance, lots of patience. இப்போது அந்த டென்ஷன் அந்த இதெல்லாம் வந்து பார்த்துக்க முடியுமான்னு எனக்கு தெரியல அவங்களால. They want to explore in other field, let them do that அப்படின்னு விட்டேன்.
இப்போ நம்ம காலகட்டங்களில் நமக்கு ஒரு கேரவேன் கிடையாது, அதே மாதிரி நமக்கு ஃபேஸ்புக்கு இன்ஸ்டா இதெல்லாம் இருந்தது கிடையாது. ஸோ இப்போ இதெல்லாம் வந்தது ப்ளஸ் பாயிண்ட்னு நினைக்கிறியா இல்லை மைனஸ் பாயிண்ட்னு நினைக்கிறியா?
அப்போ வந்து ஆக்சுவலாக நமக்கு வந்து தினத்தந்தி இருக்கு, ஞாபகம் இருக்கா? ஞாபகம் இருக்கா உனக்கு?
இருந்தது.
அதில் ஒரு நட்சத்திர பேட்டின்னு ஒன்று வரும், பார்த்துருக்கியா? அதில் வந்து நம்ம ஒரு நியூ ஃபேஸ்னால் நம்மளுடைய இதை வந்து இந்த நட்சத்திர பேட்டியில் வந்து ஒரு ஃபோட்டோகிராஃப் ஒன்று போட்டு ஒரு புது முகம் அப்படின்னு பின்னப் போட்டு புது முகம் அப்படின்னு போடுவாங்க. அது புதன்கிழமையோ ஏதோ ஒன்று நட்சத்திர பேட்டின்னு ஒன்று போடுவாங்க. அதுதான் நம்மளுடைய இன்ட்ரடக்ஷன். அது ஒன்று வந்ததுன்னா பூரா தமிழ் திரையுலகம், தெலுங்கு திரையுலகம் அத்தனை பேருக்குமே இப்படி ஒரு புது ஆர்டிஸ்ட் வந்திருக்காங்கன்னு தெரியும். அதில் with address and phone number போடுவாங்க.
ஆமா.
அப்போலாம் ஒன்றும் இந்த மாதிரிலாம் ப்ராப்ளம்ஸ்லாம் இருந்ததே கிடையாது. அந்த மாதிரி போட்டுருவாங்க. இமீடியட்லி நமக்கு டைரெக்டாக இருக்கும். ஒரு அட்ரஸ் புக் இருக்கும்.
ம் ஆமா.
அந்த அட்ரஸ் புக்கில் வந்து டாப் டு பாட்டம் எல்லாருடைய Rajini சார்லேருந்து கடைசியில் ஜூனியர் ஆர்டிஸ்ட் வரைக்கும் எல்லாருடைய பேர், நம்பர் எல்லாமே இருக்கும்.
வெரைட்டி Directory.
ஆனால் இப்போ அப்படி கிடையாது. இன்றைக்கி ஒரு ஆர்டிஸ்ட் வேணும்னா இன்ஸ்டாகிராம் ஓப்பன் பண்ணுறாங்க. இன்ஸ்டாகிராமில் ஓப்பன் பண்ணி இவங்க இருக்காங்களா தெரியாது அவங்களுக்கு, யார் யார் என்ன என்று. ஸோ அதில் யார் ட்ரெண்டிங்காக இருக்காங்களோ அவங்கள தான் வச்சு அவங்க வந்து ஐடென்டிஃபை பண்ணுறாங்க.
You not interest in coming to politics?
Politics வரலாம், ஆனால் எந்த கட்சி விடுன்னு தெரியாதுல்ல நம்மளை வளர.
இப்போ விஜயோட நீங்க ஒர்க் பண்றீங்க, விஜய் இப்போ வந்திருக்கார் பாலிடிக்ஸ்க்கு, அதை பத்தி நீங்க என்ன ஃபீல் பண்றீங்க?
விஜய் வந்து இப்போ செலிப்ரிட்டியை வந்து அவர் அவர் வந்து அக்னாலேஜ் பண்ணி அவர் கட்சியில் சேர்த்துக்கிறேன்னா இன்ன வரைக்கும் எத்தனையோ ஆர்டிஸ்ட் போய் சேர்ந்துருப்பாங்க, கரெக்டா?
நிச்சயமா.
Have he said any one person is there in his party? இல்லை. So he is going in a right way, right path.
Okay,
அவர் வந்து சினிமாவில் உள்ள ஆட்களை கொண்டு வந்துட்டாங்கன்னு வச்சுக்கோ, அப்போ வந்து மேபி அவரை வேறு மாதிரி பேச ஆரம்பிக்கலாம். Yeah, he is also one among எவ்ரிபடின்ற மாதிரி இருக்கலாம். He is trying to be different. So அதனால் வந்து அவர் ஜெயலலிதா அம்மா இருக்காங்க இல்லையா, எம்ஜிஆர் சார் வந்து ஜெயலலிதா அம்மாவை கொண்டு வந்தார். அப்போ கூட யார் யார் என்ன பேசினாலும் சரி, she was very intelligent, she was very good in politics. அதுதான் அவங்கள வந்து மேலே கொண்டு வந்தது. ஒரு செலிப்ரிட்டியை அவர் வந்து கட்சிக்குள்ளே கொண்டு வந்தாலும் Vijay also should select people, select a celebrity who actually wants to help people, not for simply ஒரு பப்ளிசிட்டிக்காகவோ இல்லை ஒரு எலெக்ஷன் கேம்பெயின் பண்ணி காசு வாங்குறதுக்காகவோ அந்த மாதிரி ஒரு ஆளை எடுத்தாங்கன்னா திரும்ப இவருக்கும் கொஞ்சம் டவுன்ஃபால் ஆகிடும். ஸோ அது இல்லாமல் வந்து அவர் பிக் பண்ணுற people who should be there in the party, intellectuals, bureaucrats who are highly no நல்ல நாலேஜ் பாலிட்டிக்ஸ் பற்றி தெரிஞ்சவங்க, பயங்கரமாக அரசியலில் வந்து மி மிகப்பெரிய எக்ஸ்பீரியன்ஸ் உள்ளவங்களை, அந்த மாதிரி சீனியர் பர்சன்ஸ் எல்லாம் அவர் கூட வச்சுக்கணும். Then only he can come up in politics. ஏன்னா is younger now, இது இன்னும் இன்னும் நிறைய இருக்குல்ல, பண்ண போகிறதுக்கு வழி இருக்குல்ல. நான் வந்து ஒருவேளை if if I want to be in any of the party, I don't want to be as Vichitra, I want to be as a Jayanthi Shaji.
But ஏன்னா the way the people look at you will be for your stardom தானே. அப்படி நீ போனாக்கா கூட, ஒரு கட்சிக்கு போனாக்கா கூட உன்னை வந்து பார்க்கும்போது அந்த நடிகைன்றது தானே
அப்படியும் இருக்குது. நீ ஸ்டாராக போனாலும் நீ என்ன பண்ணுறத வச்சு தான் உன்னை பார்ப்பாங்க, அப்படியும் இருக்குல்ல.
அப்படி இருக்கு. பட் இப்ப பாருங்க,
You can go, நீ ஒரு மீட்டிங் போகலாம், பேசலாம், எல்லாம் பண்ணலாம். ஆனால் நீ ஃபர்தராக நீ எந்த அளவுக்கு ஒரு மக்களுக்கு நீ சேவை செய்கிற, இல்லை நீ எப்படி நடந்துக்கிற, நீ எவ்வளோ டிக்னிஃபைடாக இருக்க, அதில் தான் அந்த ஸ்போக்ஸ் பர்சனாக இருக்கும்போது நீ எவ்வளோ வந்து கிளியராக பேசுகிற, உனக்கு எவ்வளோ நாலேஜ் இருக்குது, அதை வச்சு தான் நான் ஃபர்தராக பாலிட்டிக்ஸில் வந்து ஃப்யூச்சர் இருக்கும். நீ என்ன நடிகையாக இருந்தாலும் கொஞ்ச நேரம் கூட்டம் நிற்கும், கை தட்டிட்டு போயிடும், லாங் ஸ்டாண்டிங் கிடையாது.
இப்போ இருக்கிற ஆர்டிஸ்ட் மேக்ஸிமம் வந்து they all go take money, செலிப்ரிட்டியாக கூட்டம் சேர்க்கறதுக்காக போகிறது மட்டும்தான். மற்றபடி they are not least bothered about people, yeah least bothered about how people. இதை அதை பார்க்கறதுக்கு மக்கள் போகிறாங்க, அவ்வளோதான். அவங்க சொல்கிறத கேட்குறாங்களான்னு கூட இல்லை.
எல்லா யூடியூப் சேனல்ஸையும் பார்த்தீங்கன்னா மாத்தி மாத்தி எல்லா கட்சியும் ஒன்னா சேர்ந்து இந்த ஒரு விஷயத்த செய்யறாங்க, விஜய் ஏத்திட்டுறது.
எல்லாரும் எல்லா கட்சியில் உள்ள எல்லா ஹெட்டை பற்றியும் எல்லாரை பற்றியும் தலைவர்களை பற்றியும் தான் தப்பாக பேசுகிறாங்க. Not only about Vijay, எல்லாரை பற்றியும் தப்பாக தான் பேசுகிறாங்க.
But இப்போ ரீசெண்டாக ஆரம்பிச்சது அதுதான்.
அங்கே தான் நிற்கணும் கன்சிஸ்டண்ட்டாக, அப்போ தான் நின்று ஜெயிக்கணும்.
That's right. அதை ஃபேஸ் பண்ணா he should be ready.
அதை ஃபேஸ் பண்ணணும். அது அந்த அந்த டெசிஷன் எடுத்ததுனால தானே அவர் சினிமா விட்டு வந்திருக்காரு. So he is going in the right path, he is doing good.
இப்போ இந்த சோஷியல் மீடியாஸ் நிறைய வந்துருச்சு இல்ல, இதை இந்த என்ன மாதிரி பாக்குறேன்? இப்போ நிறைய பேர் வந்து they're taking their own personal issues and talking. அதை வச்சுதான் இந்த வியூவர்ஸை வச்சு ஒரு what is ஒரு இன்ஃப்ளூயன்சர்ஸ்னு வந்துட்டாங்க நிறைய பேர். அந்த காலத்துல வந்து ஒரு நடிகை நம்ம ஒரு மாடலா ஒரு போட்டோ கொடுப்போம், இதெல்லாம் பண்ணுவோம். இப்போ வந்து இன்ஃப்ளூயன்சர்ஸ் வந்துட்டு நம்மளை விட இன்னும் அதிகமா போய் அவங்க ரொம்ப ட்ரெண்டிங்ல வந்துட்டு நிறைய தப்பான ப்ராடக்ட்ஸ்க்கு அட்வர்டைஸ்மெண்ட்ஸ் கொடுத்து, அதை ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ஃபேஸ் க்ரீம் இருக்கட்டும், பாடி லோஷன் இருக்கட்டும், நிறைய பணத்தை வாங்கி தப்பான ப்ராடக்ட்ஸ்க்கு இவங்க அட்வர்டைஸ்மெண்ட் கொடுக்குறாங்க. இதனால் பொதுமக்கள் இவங்க சொல்லிட்டாங்கன்னு வாங்கி அதை யூஸ் பண்றாங்க. இதனால் பல தவறான விஷயங்களை அவங்க சந்திக்கிறாங்க. இந்த மாதிரி ஆட்களுக்கு என்ன சொல்ல விருப்பப்படுறேன்?
சோஷியல் மீடியாவில் வந்து இன்ஃப்ளூயன்சஸ் பண்ணுறாங்கன்னா they are doing it for money. Okay, அவங்களுக்கு எந்த சோஷியல் கான்ஷியஸ்னஸ்லாம் இல்லை. இதை யூஸ் பண்ணால் மக்களுக்கு வந்து முகத்தில் ஏதாவது வந்துடப்போகுது அப்படின்ற ஒரு காரணத்துக்காகலாம் இல்லை. ஆனால் ஏன் இப்படி வந்து இன்ஃப்ளூயன்சஸை செலக்ட் பண்ணுறாங்க பிராண்டிங் பீப்புள்?
அது வியூவர்ஸை பொறுத்து தான்.
It's not up for the views, it's about to reach their brand. இப்போது ஒரு ஒரு நூறு இன்ஃப்ளூயன்சஸ் வந்து ஒரு ஒரு பிராண்டை வந்து சொல்லிக்கிட்டே இருக்கும்போது இப்படி ஒரு ப்ராடக்ட் இருக்குது ப்ராடக்ட் இருக்குன்னு சொல்லும்போது அந்த பிராண்ட் ரீச் ஆகுது.
ஆமா
It is not that people are immediately buying and using it. மெயினாக பிராண்ட் ப்ரமோஷன் பண்ணுறதுக்கு காரணமே அந்த பிராண்டு நேமு ரீச் ஆகுது. நம்ம வாஷிங் பவுடர் நிர்மா பாட்டு கேட்டிருக்கியா முன்னாடி? இப்போ வரைக்கும் ஞாபகம் இருக்கு ஏன்? அந்த ஒரு குட்டி பொண்ணு ஒரு ஃப்ராக் வச்சுட்டு அப்படி சுற்றும், அப்படி ஒரு கிராஃபிக்ஸ் ஒன்று பண்ணியிருப்பாங்க.
ஆமா
இன்னி வரைக்கும் நமக்கு ஞாபகம் இருக்குது. கரெக்டா? ஒரு ரெண்டு பக்கெட்டில் வந்து சர்ஃபோட ஆட் இருக்கும். ஒரு இதில் அழுக்கு துணி இருக்கும், ஒரு இதில் வந்து சர்ஃப் தண்ணி இருக்கும். உள்ளேருந்து இப்படி எடுத்து காமிப்பாங்க. அது பற்றியாக போயிடுச்சு. அது நமக்கு வந்து ஒரு பெரிய இதுவாக இருந்தது. அவ்வளோதான் பிராண்டிங். ஸோ இது வாங்குறதெல்லாம் வந்து மக்கள் வந்து they are very intelligent.
Comment செக்ஷன்ஸ்ல பார்த்தாக்கா எல்லாமே திட்டுறாங்க, வாடுறாங்க. பட் இருந்தும் ஏன் போய் வாங்குறாங்க? அதுதான்.
உனக்கு எத்தனை கமெண்ட் வேணும்? காசு கொடுத்தா பண்ணுறதுக்கு நிறைய பேர் இருக்காங்க இப்போது.
ஓ, அது வந்து வேற மாதிரி அடிக்கிறாங்க.
You want to do it positively, you have people who can do it positively.
Okay
அதே ஆள்கிட்ட பைசா கூட நெகட்டிவாக பண்ணணுன்னா பண்ணுறதுக்கு ஆள் இருக்காங்க.
ஓகே ஸோ இது எல்லாம்
இப்போ சோஷியல் மீடியாவை பார்த்து ஒன்றுமே தெரியாத நான் பாமர மக்கள், ஜென்ரலி இதை பற்றி தெரியாத ஆட்கள் தான் அதை நம்புகிறாங்க.
So not educated people who are who knows what is happening, அவங்களுக்கு அதெல்லாம் தெரியாது. சோஷியல் மீடியா வந்து it is using people, அவ்வளோதான். அவங்க என்ன பண்ணணும்னு அவங்க மீடியாவை யூஸ் பண்ணிக்கிறாங்க, அவ்வளோதான். விக்டிம் ஆகிறது மக்கள். ஏன்னா நீங்கள் வந்து நீங்கள் உங்களுக்கு அறிவு இல்லை, அதனால் நீங்கள் வந்து விக்டிம் ஆகுறீங்க. ஸோ ஸ்டடி மோர், நிறைய விஷயங்கள் நாலேஜபிளாக தெரிஞ்சுக்கோங்க. அப்போ நீங்கள் அதில் போய் விழ மாட்டீங்க. இது மைண்ட்லேயே இருக்காது. ஒன்று பார்த்தோமா, ஓகே இவங்க க்ரீம் தடவறாங்களா பார்க்க நல்லா இருக்குடா, ரைட்டு ஓகே, நல்லா இருந்தால் வாங்க போகிறோம், இல்லைனா ஓகே இல்லை. So you think whatever product if even if they are showing அது ஒர்த்தா இல்லை ஒரு தடவை யூஸ் பண்ணி பார்த்துட்டு ஓகேனா யூஸ் பண்ணுங்க, இல்லைன்னா பண்ணாதீங்க.
Were you comfortable with serial? நீங்க சீரியல் வேர்ல்டுக்கு போயிட்டு வந்துட்டு serial world was it comfortable for you to work with?
It was okay, okay for a good monthly income, அவ்வளோதானே தவிர.
Okay, அவ்வளோதான்.
பட் ஒரு ஒரு மென்டல் சாட்டிஸ்ஃபேக்ஷன், ஒரு ஒர்க் சாட்டிஸ்ஃபேக்ஷன் சொன்னால் அவ்வளோ கிடையாது. It's good for a income, அவ்வளோதான். இன்கம் வேணும் அப்படின்னா பண்ணலாம், அவ்வளோதான். மற்றபடி வந்து அதில் கிரேட் சாட்டிஸ்ஃபேக்ஷன் வர அளவுக்கு கதைகள் இன்னும் வரணும்.
கண்டிப்பா.
ஏன்னா நம்ம வந்து நைன்டிஸில் இருக்கும்போது நான் படங்கள் பண்ணிகிட்டு இருந்தாலும் நிறைய டெலிவிஷன் சீரியல்ஸ் இருக்கும். எல் அதில் நான் இப்போ சொல்லணுன்னா கூட கேரக்டர் வந்து நான் பிராமினாக பண்ணியிருக்கேன், போலீஸ் ஆஃபீஸராக பண்ணியிருக்கேன், லாயராக பண்ணியிருக்கேன், ஹவுஸ் ஒய்ஃபாக பண்ணியிருக்கேன், மாமியாக பண்ணியிருக்கேன், ஓகே ஒரு மீன்காரியாக பண்ணியிருக்கேன். இப்போ என்னால் இப்போ ஒரு அஞ்சு வருஷமாக இருக்கிறேன், ஒரு வெள்ளி கேரக்டர் அந்த வெள்ளி கேரக்டரே தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க என்னமோ. There is no change, there is no difference. And we வா I want to work. அது மாதிரி நல்ல நல்ல கதைகள் பண்ணணும் அப்படி. ஆனால் அப்போ இருந்த டேரக்டர்ஸ் இப்போ இல்லை நிஜமாவே. கிரியேட்டர்ஸ் ஆர் அப்படியே என்ன ஒரு ஸ்டக்காகி நிற்கிறாங்க. சேனலோட அந்த ப்ரெஷர், இதுதான் மக்கள் இதுதான் விரும்புகிறாங்க, நான் இதை தான் கொடுப்பேன், இதை தான் நம்ம கொடுக்கணும் அப்படின்னு வந்து ஒரு ஒரு ஃபிக்ஸ்டு இதில் இருக்கிறதுனால பீப்புள் வந்து இந்த சைக்காலஜிலேயே சொல்லுவாங்க, ஒரு எலி வந்து கேஜுக்குள்ளே இருக்குதான். ஓகே, நாங்கள் படிச்சிருக்கோம். அது எலி வந்து கேஜுக்குள்ளே இருக்குது, அதுக்கு பசிக்குது. அது பசிக்கும் போது என்ன பண்ணுவாங்க, நேராக கொண்டு போய் நம்ம என்ன எலி என்ன சாப்பிடும், அதுக்கு என்ன பிடிச்சது, சீஸ் பிடிக்குமா, சீஸ் வைப்போம். நான் என்ன பண்ணுறோம், டெய்லி வந்து அதுக்கு ஒரு கேரட்டை வைக்கிறேன் எலிக்கு, அதுக்கு பிடிக்கல. ரெண்டாவது இடம் வைக்கிறேன், மூணாவது இடம் வைக்கிறேன், நாலாவது இடம் வைக்கிறேன், அஞ்சாவது இடம் என்ன பண்ணும், அந்த கேரட்டு தான் நம்ம சாப்பாடுன்னு சாப்பிடும். அதுதான் இப்போ இருக்கிற மக்களுக்கு போய்கிட்டு இருக்கு.
ஓகே,
என்னைக்கு தட்டி விட்டுட்டு நான் செத்தாலும் பரவாயில்ல நான் அதை சாப்பிட மாட்டேன்னு சொல்கிறோமோ அப்போ தான் வந்து நல்ல கதைகள் வரும் டெலிவிஷனில்.
Same thing.
Any thing, நீ எத்தனை வருஷம் நீ கொடுத்தாலும் நான் சாப்பிடுவேன், எங்களுக்கு டைம் பாஸ் ஆகுது அப்படின்னு இருக்காங்க. நீங்கள் புதுசு வேணும்னு நீங்கள் கேட்க ஆரம்பிக்கும் போது தான் அந்த ட்ரெண்டு மாறும்.
நடிகர் ஸ்ரீகாந்த் இருக்காரு இல்லையா, அவர் வந்து அரெஸ்ட் ஆயிருக்காரு, போலீஸ்ல அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க.
ட்ரக்ஸ் சாப்பிட்டது மட்டும் இல்லாமல் சப்ளையும் பண்ணதா வந்திருக்கு அவரை பத்தி. அதே மாதிரி இப்போ அந்த கழுகு கிருஷ்ணா அவரும் சேர்ந்து மாத்திட்டு இருக்காங்க. இப்போ இந்த ட்ரக்ஸ் ட்ரிங்க்ஸ் தான் அதிகமா வந்துட்டு இருக்கு இண்டஸ்ட்ரி. நம்ம காலகட்டங்கள் அப்படி கிடையாது. இப்போ இருக்கிற ஜென்ரேஷன் பத்தி what you feel? இதெல்லாம் பத்தி what I what you want to tell?
இதை பற்றி நம்ம என்ன சொல்ல முடியும்? அவங்கவுங்க பர்சனல் இது இல்லையா? I don't know what kind of situation he has faced there. உண்மையிலேயே ஒரு ஹேபிச்சுவல் இதுவான்னு தெரியாது, இல்லை என்ன நடந்ததுன்னு நமக்கு தெரியாதுல்ல. இப்போ தான் போலீஸ் பண்ணி இன்னும் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன்ல.
அவங்க பிளட் டெஸ்ட் ரிப்போர்ட்டை எடுத்து பார்த்துருக்காங்க. பார்த்துட்டு ட்ரக்னு கன்ஃபார்ம் ஆனனால தேவ் அரெஸ்டட்.
அது என்ன வேணாலும் ஆயிருந்திருக்கலாம். நம்ம இப்போ வந்து போலீஸ் கேஸ் இருக்கும்போது நம்ம அதை பற்றி பேசக்கூடாது. ப்ராப்ளம் என்னென்னா, இப்போ ஒரு செலிப்ரிட்டி அப்படின்றதுனால செலிப்ரிட்டியை பற்றி தான் நம்ம பேசுகிறோம். இப்போ வந்து லா அண்ட் ஆர்டரில் நம்ம போலீஸ் பீப்புளை போய் நீங்கள் கொஷின் கேட்கணும். How drugs are available in Tamil Nadu, how people are getting that.
Very good.
ஒருத்தவங்க வந்து எடுத்து செட் பண்ணுறாங்கன்னா அப்போ ரீச்சபிள் ஆகுதுன்னா யார் மூலமாக அது நடக்குது? அப்போ இந்த மாதிரி செலிப்ரிட்டிஸ்க்கே இந்த மாதிரினா அறிவுள்ளவங்களுக்கு, படித்தவங்களுக்கு, சோஷியலாக வந்து பழகிறவங்க எல்லாமே தெரியும் அவங்களுக்கு, ஒரு சினி ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கு. அப்போ சின்ன சின்ன குழந்தைங்களுக்கு என்ன, ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸுக்கு என்ன, காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸுக்கு என்ன? Even now my son have told me, அம்மா காலேஜஸில் ganja is available, people take drugs. அப்போ எப்படி என்ன பண்ண முடியும் அதுக்கு? அதுக்கு என்ன பதில் சொல்ல முடியும்? How are we going to protect our children? புரியுதுங்களா? இது இது வந்து நம்ம செலிப்ரிட்டி அவர் மாட்டிக்கிட்டாரு, இவ்வளோதான் நமக்கு ஹாட் நியூஸ். நம்ம எதை பற்றி கவலைப்படணும்? எங்கேருந்துடா கிடைக்கிது அவங்களுக்கு, யார் கொண்டு போய் கொடுக்குறாங்க, அவனை பிடிக்கணும் அப்படின்னு தான் நம்ம நினைக்கணுமே தவிர அவரை பற்றி பேசி நமக்கு என்ன?
ட்ரக் ஆ
அவர் பாவம், அவரே victim. So we don't know what has happen to him. அதனால நம்ம அதை பற்றி நம்ம பேசுகிறதுல அர்த்தமே இல்லைல்ல.
பேக்ரவுண்ட் இருக்க நிறைய பேர் தப்பிச்சிடுறாங்க.
கேமரா எடுத்துகிட்டு யாராவது போலீஸ் ஆஃபீஸில் போய் பாருங்க, ஒரு பாலிட்டிஷியன் நாலு பேரை போய் பாருங்கள், கேள்வி கேளுங்க, எப்படி சார் உங் நீங்கள் வந்து ஆட்சி செய்கிற இந்த இடத்துல எப்படி ட்ரக்ஸ் அவைலபிளாக இருக்குன்னு.
அதாவது சினிமா ஃபீல்டுக்கும் சைக்காலஜிக்கும் அவ்வளோ சம்மந்தம் இல்லை. பட் நீ எதுக்கு சைக்காலஜியை செலக்ட் பண்ண ஆக்சுவலா?
எனக்கு வந்து சினிமா மட்டும் டிபெண்ட் பண்ணி இருக்க வேண்டாம். I want to do something else. என்றைக்கா இருந்தாலும் எனக்குன்னு ஒரு ப்ரொஃபஷன் இன்னொன்று இருக்கணும், ஸ்டாண்ட் பை. சினிமாவில் வாய்ப்புகள் கம்மியாயிடுச்சுன்னா, நீ சொன்னல இத்தனை வருஷம் கழிச்சு என்னடி இப்படி வந்து ரொம்ப சியர்ஃபுல்லாக இருக்கேன்னு, it's because I am not depend on cine field. இது தான் நமக்கு வாழ்க்கை அப்படின்னு நினைக்கும் போது அந்த பயம் இருக்கும் எப்போவுமே. நம்ம ஸ்ட்ரெஸ்ட் அவுட் ஆகிடுவோம். ஃபேமிலினாலும் மேரேஜ்னாலும் குழந்தைங்கனாலும் நீங்கள் ஒருத்தர் மேலே டிபெண்ட்டாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு அது கஷ்டம்தான். என்றைக்குமே யார் இருந்தாலும் இல்லைனாலும் நீங்கள் இண்டிபெண்ட்டாக இருக்கணும். Then you won't be scared and you will be happy. So சினிமாங்கிறது வந்து it is very temporary. நாளைக்கு வந்து இப்போ சைக்காலஜி படித்ததுனால எனக்கு என்ன ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது, நான் வேலைக்கே போகலனாலும் என் பசங்களுக்கு டியூஷன் பண்ணி கொடுக்க முடிஞ்சது. பத்தாம் கிளாஸ் வரைக்கும் என் பசங்களுக்கு கூட உட்கார வச்சு நான் வந்து சொல்லி கொடுத்துருக்கேன். அவங்களுக்கு படிக்க வச்சது நான் தான். ஓகே, ஒரு சர்டன் லிமிட்டுக்கு மேலே ஓகே ஹையர் ஸ்டடீஸ் போகும்போது அவங்க டியூஷன்ஸ் போவாங்க வருவாங்க. ஆனால் அவங்களுக்கு ஏபிசிடிலேருந்து எல்லாமே கற்றுக் கொடுத்தது நான் தான்.
ஸோ அது படித்ததுனால வந்தது. சைக்காலஜி ஏன் நான் எடுத்தேன், அந்த சப்ஜெக்ட் எடுத்தேன்னா, I am very empathetic person. அதாவது இன்னொருத்தருடைய கஷ்டம், இன்னொருத்தருடைய பெயின், அது என்னால் ஃபீல் பண்ண முடியும்.
ம்.
ஸோ ஒருத்தர் ஒரு ஒரு பர்சன் வந்து ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னா, சைக்கலாஜிக்கலி திடீர்னு வந்து ஒருத்தங்க ஹிஸ்டீரிக்கலாக ஹிஸ்ட்ரிக்கலாக கத்துறாங்கன்னு வச்சுக்கோயேன், நம்ம வந்து அந்த ஹிஸ்ட்ரிக்கலாக கத்துறது மட்டும்தான் நமக்கு தெரியும்.
ம். ம்.
ஆனால் நான் இப்போ படித்ததுனால இவ கத்துறானா அவளுக்கு பின்னாடி என்ன நடந்திருக்குன்றதை தான் நான் ஃபஸ்ட்டு யோசிப்பேன்.
True.
So something is wrong, என்ன நம்ம கேட்போம், what is it, what made her do like that?
ம்.
அமைதியாக இருக்கிற ஒரு ஒரு பொண்ணு ஏன் திடீர்னு இப்படி கத்தணும், ஏன் திடீர்னு எல்லாத்தையும் உடுத்து போட்டு உடைக்கணும்? அப்போ அது வந்து எப்படி நம்ம தெரிஞ்சுக்கணும்? அதுக்கு நிறைய இது இருக்குது, அதுக்கு நிறைய ஸ்டடி. அதுதான் psychology, to read people mind. அதனால அதை நான் படித்தேன், எனக்கு பிடிச்ச சப்ஜெக்ட் அது. So so that in one point of time not இது வந்து ஒரு ப்ரொஃபஷனாக எடுத்து நான் ஆஃபீஸ் போட்டு கவுன்சிலர் ஆகி நான் ஹெல்ப் பண்ணணும் இல்லை, என் கூட இருக்கிறவங்களையே நான் வந்து அரவணைச்சு போவேன். If they are into in some trouble, என்கிட்ட ஒரு ஹாஃப் அன் ஹவர் பேசினா they feel relaxed.
That's a good advice. நிறைய பேர் இதெல்லாம் பார்த்து நம்பி லைஃபே இது பின்னாடி போயிட்டு.
Physical abuse, verbal abuse, sexual abuse, இப்போ புதுசாக media abuse.
ம். ஆமா.
This media abuse is the something which is very very important. இது it is need to be attended to. ஏன்னா இந்த அப்யூஸ் இருக்குது தெரியுமா, நீ ஃபிசிக்கல் அப்யூஸ்னால் யார் அடிக்கிறான்னு நமக்கு தெரியும், எவன் திட்டுறான்னு நமக்கு தெரியும், எவன்டா மேலே கை வச்சான்னு தெரியும்.
கண்டிப்பா. ம்.
மீடியா அப்யூஸ் எவன் பண்ணுறான், எங்கேருந்து பண்ணுறானே தெரியாது, யார் நீ அப்படின்ற மாதிரி இருக்கும்.
எங்கேருந்து பண்ற ஜென்யூனா ஃபார்ஜரியா கண்டிப்பா.
ஸோ இதுக்கு நம்ம என்ன பண்ண முடியும்?
ஒண்ணும் பண்ண முடியாது.
Is there any censor for social media? There is no censor.
Exactly.
Instagram ஒரு ஒரு ஆப்ஷன் ஒன்று கொடுத்துருக்கு, like you can restrict the comment அப்படின்ட்டு.
ம்.
You have you seen that?
Okay. Yeah, I've seen that.
தெரியுமா?
Yeah.
ரெஸ்ட்ரிக்ட் இருக்குது, பிளாக் இருக்குது, ரெண்டு இது இருக்குது.
Yeah.
நீ பிளாக் பண்ணேன்னு வச்சுக்கோ, ஏன் இன்னொரு நாலு ஃபேக் அக்கௌண்ட்டில் வந்து உனக்கு கமெண்ட் பண்ணுவான்.
ம்.
ஆனால் ரெஸ்ட்ரிக்ட் பண்ணேன்னு வச்சா அவனை நான் யோசிக்க வைக்கலாம்.
ஓகே.
ஏன் யோ ரெஸ்ட்ரிக்ட் பண்ணாங்க என்ன?
ம்.
I never use to block one person.
ம்.
ரொம்ப மோசமாக போச்சுன்னா தான் நான் பிளாக் பண்ணுவேன்.
ம்.
நான் ரெஸ்ட்ரிக்ட் தான் பண்ணுவேன்.
ம்.
ரெஸ்ட்ரிக்ட் பண்ணி அவனுக்கு ரெண்டு சான்ஸ் கொடுப்பேன் நான்.
ஓகே.
நீ அடுத்தது நீ வந்து மரியாதையாக வருதா கமெண்ட்டுன்னு பார்ப்பேன்.
ம்.
அடுத்தது அதே மாதிரி இருக்கா, I can accept, வேணும்னா அக்செப்ட் பண்ணலாம், இல்லைன்னா டிலீட் பண்ணலாம்.
ஓகே.
மூணாவது தடவை திரும்பவும் அதே மாதிரி வந்துச்சுன்னா அவன் பிளாக்டு. அதே வந்து ரெண்டு தடவை அவங்க சொல்லி okay something is wrong in me, நான் அப்படி பண்ணக்கூடாதுன்னு சொல்லி அவங்களுடைய கமெண்ட்லேயே ஒரு சேஞ்ச் வந்ததுன்னா I genuinely accept that fan, okay sir is some change, I need to accept him அப்படின்னு அவன் நல்ல விஷயம் அப்படின்னு நான் நினச்சிப்பேன்.
ம். okay.
ஸோ அந்த மாதிரி நிறைய ஆப்ஷன்ஸ் ஃபேஸ்புக்கில் இருக்குது, வாட்ஸ்அப்பில் இருக்குது. You can block if you don't want, எல்லாம் இருக்குது.
ம்.
அதை யாரும் யூஸ் பண்ணிக்கிறது இல்லை.
ஓகே.
என்ன ஒரு வர்ஸ்டான இது விஷயம் என்னென்னா, கமெண்ட்ஸ் எவ்வளோ கேவலமாக இருந்தாலும் எனக்கு ஃபாலோவர்ஸ் ஏறினா போதும் அப்படின்னு இருக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க.
ம். நிச்சயமா.
They don't delete also.
S.
அவங்களுக்கு அதை வச்சுக்கிட்டே அவங்க வந்து it's okay one million ஆகட்டும் அப்படின்னு இருப்பாங்க.
ஆமா.
ஏன்னா அந்த அது போட போட என்ன ஆகுதுன்னா என்கேஜ்மெண்ட் வரும். ஓகே, இந்த அந்த அக்கௌண்ட் என்கேஜ் ஆகுது. என்கேஜ் ஆக ஆக அவங்களுக்கு ஃபாலோவர்ஸ் ஏறுது. ஆனால் அது ஒன்று மறந்து போகிறாங்க, பத்து நல்ல ஃபாலோவர்ஸுக்கு இடையில ஏழு கே வந்து மோசமான ஃபாலோவர்ஸ் ஏறிடுறாங்க அதில். And then your account becomes an abusive account. People start abusing you for everything. So ஏன் அது அந்த ஆப்ஷன் ஏன் கொடுக்குறீங்க? அப்படி என்ன ஃபாலோவர்ஸ் வேணும் உங்களுக்கு? ஜென்யூனாக ஒரு ஆயிரம் ஃபாலோவர்ஸ் இருந்தால் போதும். அவங்க உண்மையிலேயே அவங்களுடைய வளர்ச்சியில் வந்து நம்பிக்கை இருக்கிறா, உண்மையிலேயே உங்களை விரும்புகிறாங்களா, அவங்க இருக்கட்டும். பட் அப்படி இல்லையே. இப்போ now they want அந்த ஒன் மில்லியன் இருந்ததுன்னா இம்மிடியட்டாக you get so many things.
Well செட்ரா, பரவாயில்ல, நிறைய விஷயங்களை நீங்க புரிஞ்சிருப்பாங்க ஆடியன்ஸா. புரிஞ்சிருப்பாங்க, ஓஹோ ஒரு நடிகை இவ்வளோலாம் பேசுறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்களை புரிஞ்சிருப்பாங்க. Thank you.
Thank you so much.